மாற்றுத்திறனாளிகள் வெற்றி பாதுகாப்பு இயக்கம், மாற்றுத்திறனாளிகள் முன்னேற்ற கழகம் கட்சி சார்பாக அனைத்து மாற்றுத்திறனாளிகள் மறுமணம் புரிவோருக்கான மாபெரும் சுயவர் சுயம்வரம் நிகழ்ச்சி மாநில அளவிலிருந்து சிவகங்கையில் நடப்பதில் மகிழ்ச்சி. இங்கு பங்கு பெற்ற அனைவருக்கும் எங்களுடைய நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களை, சட்டமன்ற உறுப்பினர் என்ற முறையில் என்னுடைய நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த நல்ல நிகழ்ச்சியை மிக சிறப்பாக ஏற்பாடு செய்த இந்த அமைப்பினுடைய அனைத்து நிர்வாகிகளுக்கும் தலைமை பொறுப்பில் இருப்பவர்களுக்கும் எங்களுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம், வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். மிக அருமையான நிகழ்ச்சி இது. தொடர்ந்து பல இடங்களிலே நடைபெற வேண்டும். நீங்கள் இறைவனுடைய குழந்தைகள். நீங்கள் எல்லோரும் போற்றப்படப்பட போற்றப்படுகின்ற அளவிலே சமுதாயத்தில் அனைவராலும் போற்றப்படுகின்ற இறைவனின் குழந்தைகள். உங்களுக்கு நல்ல இல்வாழ்க்கை அமைய வேண்டும். சுயவரம் இங்கே சுயம்வரத்தில் பங்கு கொண்டு ஒருவருக்கொருவர் திருமண ஜோடிகள் இன்று நிச்சயிக்கப்பட்டு நிறைய சீர்வரிசையோடு ஐம்பத்தி ஓரு சோடி திருமணங்களை நடத்தி வைத்திருப்பதாக அண்ணன் அவர்கள் சொன்னார்கள். சிவகங்கை மாவட்டத்திலும் இது போன்ற இந்த நிகழ்ச்சியில பங்கு கொண்டிருக்கக்கூடிய மணமகன் மணமக்கள் நீண்ட ஆயுளோடு நிறை செல்வத்தோடு இங்கு உங்களுக்கு திருமணம் நிச்சயம் நிச்சயார்த்தம் அமைக்கப்பட வேண்டும். அந்த ஜோடிகளுக்கு எங்களுடைய வாழ்த்துக்கள். அடுத்த திருமணத்தில் நீங்கள் கலந்து கொள்ள வேண்டும் என்று எங்களையும் சொல்லியிருக்கிறார்கள். நிச்சயமாக வருவோம். நீங்கள் அத்தனை பேரும் எங்களுடைய சகோதர சகோதரிகள் உங்களுடைய திருமணங்களிலே நிச்சயமாக எவ்வளவு தொலைவில் இருந்தாலும் வருவோம் என்பதை சொல்லி உங்களுக்கு எங்களுடைய நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டிருக்கிறேன். நன்றி, வணக்கம்.
நம்ம ஜோடிகள் வந்து சீர்வரிசை வந்து நாளைக்கு ஒரு ஐம்பத்தோரு ஜோடிகள் அஞ்சு வருஷத்துல சிவகங்கை மாவட்டத்தில் முதல் தடவை நம்ம நடத்துகிறோம்.